ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே is the holiday. இன்றைக்கி நமக்கு டபுள் ஒர்க்கிங் டே. ஏன் கேட்டீங்கன்னா நாளைக்கு வருஷப்பிறப்புனால வீடு துடைக்க செய்ய வேலை நிறையா இருக்குது. அதானே கொஞ்சம் இன்றைக்கி வெயில் வந்துருச்சு. வெத்தலை கொடியை பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி அப்டேட் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒரு பிரான்ச் ஒன்று வருது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பிரான்ச் வருது பாருங்கள். இங்கே ஏற்கனவே ஒரு 2 பிரான்ச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதில் கட்டி விட்டால் இதில் சுற்றாமல் தனியாக நிற்கிறாங்க. எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து நாட்டு வெத்தலை, அதனால் குட்டி குட்டியாக தான் வரும். அங்கிட்டு ஒரு வெத்தலை செடி வச்சுருக்கேன், அது நல்லா பெருசாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், செம்பருத்தி செடி வாடிக்கிட்டே இருந்துச்சுல்ல, இதில் நிறைய வேர் விட்டுருச்சு. அதனால் இடம் காணலை அந்த தொட்டி. அதனால் இதை எடுத்து என்ன செய்ய போகிறேன், இந்த சுண்டக்காய் செடி நட்டோம்ல, அதேமாதிரி இன்னொரு பேக் வச்சுருக்கோம்ல, இதில் வந்து இப்போ நட்டு விட போகிறேன். நட்டு விட்டுட்டோம்னா நல்லா அந்த செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதில் நட்டாச்சு. வேரெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு, இந்த பாருங்கள், வேரை கட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளைகளையும் கட் பண்ணி விட்டுட்டு வச்சாச்சு. அடுத்தப்ப நல்லா புது வேர் வந்து செடி நல்லா சிறப்பாயிரும். இதோட ரெண்டாவது தடவை தொட்டி மாற்றி வச்சுருக்கேன் வெள்ளை செம்பருத்தியை. அப்படின்னா தான் அடுத்தாப்புல வேர் விடுறதுக்கு சிறப்பாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ பெரிய மண்புழு இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெருசு இருந்தாலே சரி, செடி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வேறு ஃபுல்லும் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குட்டியாக இருந்தால் தெரியும் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பார்க்கவே பெருசாக இருக்குது. இந்த பாருங்க, எனக்கு பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது. இந்த ரோஸையும் நீ கட் பண்ணி எடுத்துருவோம் வியூவர்ஸ். சாயங்காலம் கோயிலுக்கு போகணும், அதனால் அதை எடுத்துருவோம். நல்லா நல்லா விரிஞ்சிருச்சு பாருங்கள். அதனால் இதுவும் இன்னொரு ரோஸு, பன்னீர் ரோஸு, அதையும் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 2 ரோஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது கூட அந்த ஒரு வெண்டைக்காய் இருந்துச்சு, அதை எடுத்து ஒரே ஒரு மல்லிகைப்பூ இருந்துச்சு, அதையும் எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த வெள்ளை செம்பருத்தி எடுத்து நட்டாச்சு. ஸோ இது பாருங்கள், சுண்டைக்காய் செடியில் அடுத்த இலை விட்டுருச்சு, நல்லா நட்டாமல் நின்றுச்சு. முதல்ல அப்படியே சாஞ்ச மாதிரி இருந்துச்சு நடவு பண்ணும்போது. இன்றைக்கி ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுத்து விட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தான் வியூவர்ஸ். வாரத்தில் ஒரு நாள் என்ன செய்யணும், மீன் அமிலம் கொடுக்கணும். கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவைனாலும் சரி, இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது சரி கொடுத்தீங்கன்னா தான் நிறைய பூ பூக்கும், காய்கள் நிறையா வரும்.
இது வந்து மல்லிகைப்பூ குச்சி நல்லா தழுத்துருக்குல்ல. கனகாம்பரத்துலேயும் பாருங்கள், 2 பிராஞ்சாக வருது. மேலே இருக்கிறத கிள்ளி விட்டுருந்தேன். இங்கே பாருங்கள், 2 பிராஞ்சாக வந்தால் ரெண்டுலேயுமே என்ன செய்யும், நல்லா பூக்கள் நிறையா வரும். இது வந்து சிகப்பு கலர் கனகாம்பரம். அதுபோக விவர்ஸ் இது பீக்கங்காவும் இப்போ 2 பிஞ்சு இறங்கியிருக்காங்க. நான் கவனிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் காலையில் பார்த்தேன். எந்திரிச்சு வந்தோடனே செடியை பார்க்குறதா மொதல் வேலை. அதை வந்து பார்த்துட்டு போகும்போது தான் பார்த்தேன் 2 பிஞ்சு இறங்கியிருக்காங்க. பார்ப்போம், அது நல்லா பெருசாக தான் பாலினேஷன் ஆகுதா என்னென்னு பார்த்துட்டு. 2 பிஞ்சுனா ஒரு நாளைக்கு சாம்பாருக்கு போடுறதுக்கு நமக்கு யூஸ் ஆயிரும். செடி எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். 2 வாரத்துக்கு தடவை மீன் அமிலம் இல்லைனா பஞ்சகாவியா, அது இல்லைனாக்கும் இது முட்டை அமிலம், இதில் ஏதாச்சும் ஒன்று என்ன செய்யுங்க, கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் செடி நல்லா சிறப்பாக வரும். நல்லா பூக்கள் காய்கள்லாம் வைக்கும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதில் இன்னும் காய் வந்துருச்சா என்னன்னு தெரில. பீட்ரூட்டில் பார்க்கவே அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே பார்க்கும்போது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெங்காயத்தழை கட் பண்ணி எடுத்தோம்ல, எடுத்ததுக்கப்புறம் நல்லா சிறப்பாக திருப்பியும் பாருங்கள், வெங்காயத்தழை வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 10-15 நாளில் வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்துடலாம் நம்ம. கொஞ்சம் பெருசானோடனே இந்த வெளியே வர்றாங்க பாருங்கள் வெங்காயம். சும்மா ஒரு சட்டியில் என்ன சட்டினாலும் சரி எடுத்துனாலும் சரி, ஒரு 2-3 வெங்காயத்தை ஊனி விடுங்க. அது சும்மா ஒரு நாள் தாளிக்கிறதுக்கு என்ன செய்யும், நமக்கு யூஸ் ஆகும். பொடி பொடி வெங்காயமாக இருக்கிறது கீழே தான் போடுவோம். அது பிறகு பொடி ஊனி வச்சோம்னா சரி, நம்ம ஒரு நாள் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்துக்கிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. நம்ம சேனல்லேருந்து இன்னும் நம்ம வளர்ப்புகளுக்காக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாரன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.